பேர்கள். இதனால் முப்பது பேர் வரையில் உயிரிழந்திருந்தார்கள். இப்படிப்பட்ட மிகப்பெரிய இடரில் நான்கு பேரின் உயிர்களை தனது உயிரை பணயம் வைத்து காப்பாற்றிய சரித்மாஜினேந்திரி என்ற பதினேழு வயது மாணவியை பற்றி தான் இங்கு பேசப்போகிறோம்.
கொழும்பு ரத்னபுரி பிரதான வீதியிலே கொழும்பிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கிறது ஹங்வெல்ல நகரம். கடும் மழையால் களனிகங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்து அதனால் பலர் பாதிக்கப்பட்டது பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். சரித்மா ஜினேந்திரியின் வீட்டிற்கு அருகில் வசித்து வருகிறது டிக்ஷன் மதுரங்கவின் குடும்பம். களனிகங்கையின் நீர்மட்டம் உயர்ந்து அவரது வீட்டிற்குள் வெள்ளம் புகுந்தது. வெள்ளம் சடுதியாக உயர்ந்ததால் தனது மகளையும் மகனையும் வீட்டை விட்டு வெளியே அழைத்து செல்ல மதுரங்க நடவடிக்கை எடுத்தார். ஆனால் அது அவருக்கு எளிதானதாக இருக்கவில்லை. ஏனெனில் வீட்டை சுற்றிலும் நான்கு அடிக்கு வெள்ள நீர் இருந்தது. மதுரங்க தனது இரண்டு குழந்தைகளுடன் வீட்டை விட்டு நீந்தி வெளியே வந்து இரு குழந்தைகளையும் பத்திரமாக விட்டுவிட்டு மனைவியை வெளியே கொண்டு வருவதற்காக மீண்டும் தனது வீட்டிற்குள் நீந்தி சென்றுள்ளார். வீட்டிற்கு வெளியே அவர் விட்டுவிட்டு வந்த குழந்தைகள் உதவி கேட்டு கூச்சலிட்டிருக்கிறார்கள். அயல் வீட்டில் வசிக்கும் சரித்மாவிற்கும் அவரது குடும்பத்தினர் சத்தம் கேட்டுள்ளது. உடனே சரித்மா உயிரை பற்றி கவலைப்படாமல் ஆறு அடிக்கு வெள்ளத்தின் கீழ் இருந்த வீட்டை நோக்கி நீந்தினார். இதன்போது மதுரங்கவும் அவரது மனைவியும் இரண்டு சிறு குழந்தைகளும் சரித்மாவின் கண்ணில் தென்பட்டிருக்கின்றனர். உடனடியாக வீட்டின் அருகே நீந்தி சென்ற சரித்மா வீட்டின் முன் போர்டிகோவில் தொங்கியபடி மதுரங்க மற்றும் அவரது மனைவியை நோக்கி அருகில் இருந்த குழாயை நீட்டினார். ஆனால் முயற்சி பலனளிக்கவில்லை. பின்னர் வீட்டின் அருகே சுவரில் இருந்த மதுரங்கவின் இரண்டு குழந்தைகளையும் பத்திரமாக பெற்றோர்கள் இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். அவர்கள் நான்கு பேரையும் கவனமாக மீட்டு வெள்ளத்தில் இருந்து கரை சேர்த்துள்ளார்.
இவ்வாறு தனது உயிரையும் பொருட்படுத்தாமல் கொட்டும் மழைக்குள்ளும் அவர் செய்த இந்த அபார செயல் இப்போது பேசு பொருளாகி இருக்கிறது. இவ்வாறு தன்னலம் கருதாமல் பொது நலத்திற்காக செயற்படும் ஒவ்வொருவர்களையும் நாமும் நிச்சயம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். இவ்வாறான சுவாரஸ்யமான மேலும் பல காணொளிகளை பார்வையிட எமது UthayanDigital வலையொலி பக்கத்தை பின்தொடருங்கள். மறக்காமல் அருகில் உள்ள மணி பொத்தானையும் அழுத்திச் செல்லுங்கள்.